வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசுவின் பிரியமுள்ள குடும்பமே, நாம் ஒரே குடும்பமாக ஒரே மனதுடன் ஒரு மகத்தான கனவுக்காக ஆண்டவரை நோக்கி திரும்பும் இந்த நேரம் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கட்டும். திருப்பாடலில் நாம் வாசிக்கின்றோம், ஆண்டவரே வீட்டை கட்டவில்லை எனில் அதை கட்டுவோரின் உழைப்பு வீணாகும். ஆம் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய எல்லா முயற்சிகளுக்கும் வியர்வைக்கும் கனவுகளுக்கும் அஸ்திவாரமாக இருக்கிற நம் ஆண்டவரை இந்த வீட்டு கனவின் மீது முதலாவதாக வைக்க இன்று கூடி வந்திருக்கின்றோம். நம் வீடு வெறும் செங்கல்லால் அல்ல, கடவுளின் ஆசீர்வாதத்தால் கட்டப்பட வேண்டும். இப்போது நாம் அனைவரும் இணைந்து பூரண நம்பிக்கையோடு நம் வீடு கட்டும் பணிக்கு தேவையான நிதி, பாதுகாப்பு, தொழிலாளர்களின் நேர்மை மற்றும் ஆசீர்வாதம் ஆகிய அனைத்திற்காகவும் ஆண்டவரிடம் மன்றாடுவோம். அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய ஜெப கோரிக்கைகளை கீழே உள்ள கருத்து பகுதியில் எழுதுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். சர்வ வல்லமையுள்ள நித்திய இறைவா, விண்ணையும் மண்ணையும் வார்த்தையால் உருவாக்கி அனைத்துக்கும் அஸ்திவாரமாக நிற்கும் நீரே எங்கள் வாழ்வின் ஆதாரம். இன்று எங்கள் குடும்பத்தின் ஒரு மகத்தான கனவை, அதாவது உமது மகிமைக்காக ஒரு சொந்த வீட்டை எழுப்பும் பெரும் பணியை உமது கைகளில் ஒப்படைக்க எங்கள் மனதை திறந்து உம் பாதத்தில் வருகின்றோம். நீரே வாசல், நீரே அஸ்திவாரம், நீரே கட்டடம். உமது துணையின்றி எந்த முயற்சியும் நிலைக்காது என்பதை உணர்ந்து உமது ஆசீர்வாதத்தின் கொடைகளுக்காக காத்திருக்கின்றோம். எங்கள் விசுவாசத்தை பலப்படுத்தி இந்த ஜெபத்தை கேட்டருளும் ஆண்டவரே, உம்மை இந்த வீட்டின் அசைக்க முடியாத மூளைக்கல்லாக அஸ்திவாரமாக கொண்டு நாங்கள் ஜெபிக்க தொடங்குகிறோம். அன்பான ஆண்டவரே, வீடு கட்டுவதற்கு தேவையான நிதி ஆதாரங்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும். எதிர்பாராத வழிகளில் இருந்தும் உமது கிருபையின் கருவூலத்தில் இருந்தும் தேவையான பணம் சரியான நேரத்தில் கிடைப்பதற்கு வழி திறந்து தாரும். கடன்களின் பாரம் எங்களை அச்சுறுத்தாமல் உமது நியாயமான ஏற்பாட்டால் எல்லா தேவைகளையும் சந்தித்து கடனில்லா லெகுவான நிதி சுமையுடன் இந்த கட்டட பணியை முடிக்க எங்களுக்கு வரமருள வேண்டும்.
பணத்தை பற்றிய அச்சங்கள், கவலைகள் அனைத்தையும் எங்கள் மனதிலிருந்து அகற்ற வேண்டும். இந்த வீட்டை கட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலத்தின் மீதும் அதன் அடித்தளத்தின் மீதும் உமது ஆசீர்வாதத்தின் முத்திரையை பதியும். மண்ணின் ஆழத்தில் எந்த ஒரு ஆபத்தோ தீய சக்தியின் பிடிப்போ இல்லாமல் உறுதியான பாதுகாப்பான அடித்தளம் அமையும்படி செய்தருளும். நீர் ஆசீர்வதித்த கானானைப் போல இந்த நிலமும் ஆசீர்வதிக்கப்பட்ட இடமாக மாற வேண்டும். வீட்டு வேலைகளை செய்ய வரும் பொறியாளர்கள், மேஸ்திரிகள், தச்சர்கள், மின்சார தொழிலாளர்கள், சுமை பணியாளர்கள் மற்றும் ஒவ்வொரு தொழிலாளியின் மீதும் உமது ஆசீர்வாதத்தின் ஆவியை பொழியும். அவர்களின் உழைப்பிலும் நேர்மையிலும் அர்ப்பணிப்பிலும் உமது நீதி விளங்கட்டும். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு வேலையும் தரமானதாகவும் உறுதியானதாகவும் இருக்க வேண்டும். எந்த தொழிலாளிக்கும் காயம் அல்லது விபத்து ஏற்படாதபடி நீர் அவர்களை பாதுகாப்பின் வரங்களால் வழிநடத்த வேண்டும். வீடு கட்டும் பணியில் வரும் எல்லா தடைகள், எதிர்பாராத தாமதங்கள், வீண் குழப்பங்கள், ஒப்பந்தங்களில் வரும் ஏமாற்றங்கள், தவறான ஆலோசனைகள் அனைத்தையும் இயேசுவின் திரு இரத்தத்தின் வல்லமையால் முற்றிலுமாக அகற்றிவிடும். அரசு துறைகள், உரிமங்கள், சட்ட ரீதியான நடைமுறைகள் என எல்லாவற்றிலும் தெளிவும் விரைவும் நீதியும் கிடைக்க எங்களுக்கு உதவ வேண்டும். எங்கள் குடும்பத்தில் உள்ள சந்தேகங்கள், சோர்வுகள், சண்டைகள் எதுவும் இந்த பணியை தாமதப்படுத்தாதபடி நாங்கள் ஒற்றுமையுடன் செயல்பட எங்களுக்கு பலம் தாரும். பயன்படுத்தப்படும் செங்கற்கள், மணல், இரும்பு, மரம் என ஒவ்வொரு பொருளும் சிறந்த தரத்துடனும் நிலைத்து நிற்கக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். எந்த ஒரு பொருளிலும் ஊழலோ தரக்குறைவோ நடைபெறாதபடி நீர் கண்காணித்தருளும். இந்த பூமியில் மழை, காற்று, இயற்கை சீற்றங்கள் எது வந்தாலும் இந்த வீடு உம்முடைய பாதுகாப்புடன் தலைமுறைகள் பல தாங்கி நிற்க வேண்டும். இந்த வீடு கட்டி முடிந்த பின் இது வெறும் குடியிருப்பாக அல்ல, உமது அன்பு, சமாதானம், ஒற்றுமை, ஜெபம் ஆகியவை நிறைந்த ஒரு ஆலயமாக திகழ வேண்டும். இந்த வீட்டில் நுழையும் ஒவ்வொருவரும் உம்முடைய பிரசன்னத்தின் அமைதியை உணர வேண்டும். எங்கள் பிள்ளைகள் உமது போதனையில் வளரவும், எங்கள் விருந்தினர்கள் உமது கிருபையை பெற்று செல்லவும், எங்கள் குடும்ப உறவுகள் உமது அன்பால் பலப்படவும், இந்த இல்லத்திலிருந்து உமக்கே உண்டான புகழ்ச்சியும் நன்றி செலுத்துதலும் என்றும் ஓங்க வேண்டும். சமாதானத்தின் ஆண்டவரே, எங்கள் உள்ளத்து ஆசைகளையும் கனவுகளையும் உமது பாதத்தில் இறக்கி வைக்கின்றோம். எங்கள் திட்டங்கள் உமது திட்டங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று மன்றாடுகிறோம். உமது சித்தமே எங்கள் வாழ்க்கையின் மிக சிறந்த திட்டம். இந்த வீடு கட்டி முடிக்கப்படும் நாள் வரை உமது மென்மையான கரம் எங்களை தாங்கி வழி நடத்தட்டும். எங்கள் கனவும் எங்கள் குடும்பமும் இந்த வீட்டின் ஒவ்வொரு மூலை முடுக்கும் இயேசு கிறிஸ்துவின் திரு இரத்தத்தின் வல்லமையால் முழுமையாக காக்கப்படட்டும். எங்கள் விசுவாசத்திற்காக ஜெபத்தை கேட்டருளிய உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவரே, இந்த ஜெபத்தில் எங்கள் இதயத்தின் ஆழத்தில் இருந்து நாங்கள் எழுப்பிய ஒவ்வொரு வார்த்தையையும் ஒவ்வொரு ஏக்கத்தையும் நீர் செவிமடுத்தீர் என்று விசுவசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களை, நினைவில் கொள்ளுங்கள், நம் ஆண்டவர் தாமதப்படுத்துபவர் அல்ல. நாம் அவரிடம் கேட்ட அனைத்தையும் அவர் நமக்கு மிகவும் பிரியமான விதத்தில் சரியான நேரத்தில் நிறைவேற்றி தருவார். ஆண்டவர் இந்த வீட்டின் மூலைக்கல்லாக இருக்கிறார். அவர் ஆசீர்வதித்தால் நம் வீடு தலைமுறைகள் பல தாங்கி நிற்கும் ஆராதனையின் ஆலயமாக மாறும். நீங்கள் கேட்கும் முன்பே ஆண்டவர் உங்களுக்காக வேலை செய்ய தொடங்கிவிட்டார். சமாதானத்துடன் புறப்படுங்கள். ஆண்டவரின் ஆசீர்வாதம் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் உங்கள் கனவு இல்லத்தின் மீதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.